பூரிராம்க்கு நான் வந்ததும் முதல்ல சாலாக் முவாங்பாக்னு அழைக்கப்படுற பூரிராம் நகரத்தூண் கோயிலுக்கு தான் போனேன். இந்த கோயிலை சுற்றி இருக்கிற வாயில்களில் கருடா, ஹயக்ரிவர், நரசிம்மர், விநாயகர் போன்ற சிற்பங்கள் நிறைஞ்சு இருக்கு. இந்த கோவிலோட கோபுரம் கெமூர் கட்டிடக்கலை பாணியில எழுப்பியிருக்காங்க. சிவன் ஆடல் வல்லான் தோற்றத்தில் காட்சியளிக்கிறது. நாட்டிய பெண்கள், யானை மீது திரிசூலத்தோட சிவபெருமான் போன்ற பல சிற்பங்கள் கோபுரத்தில் இருக்கு. கோபுரம் முழுக்க ஒவ்வொரு முனையும் 5 தலை நாகத்தால நிறைஞ்சு இருக்கு. இது கெமூர் கட்டிடக்கலையோட முக்கியமான அம்சம். இன்னும் சொல்ல போனா குறுக்கே நின்று தூரத்துல இருந்து பார்க்கும்போது இந்த 5 தலை நாகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே 5 தலை நாகம் போல காட்சி அளிக்கிறது கூடுதல் சிறப்பு. பூரிராம் பயணத்தை இந்த மாகாணத்தோட ஆன்மாவா இந்த மக்கள் நினைக்கிற இந்த இடத்துல இருந்து தொடங்கினது ரொம்பவே அர்த்தமுள்ளதா இருந்தது. இங்கிருந்து நான் கிளம்பும்போது கோயிலுக்கு வெளியில இருக்கிற குளத்தை சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த குளத்தை உத்து பார்க்கும்போது தான் இது இன்னைக்கு நவீன கட்டுமானங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு கெமூர் கால குளம்னு புரிஞ்சுது. இதோட கீழ் கட்டுமான அடுக்க பார்த்தா கெமூர் கால லேட்ரட் கற்களாலான கட்டுமானம் தென்படும். இதுக்கு முன்னாடி பதிவில் நாம் பார்த்த தாய்லாந்து வடகிழக்கு எல்லையில் லாவோஸ் நாட்டை ஒட்டி இருக்கிற பிரசாத் குப்பண்ணா கோயிலோட குளத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது நான் சொல்றது புரியும். அதை விட இந்த குளம் அளவில் பெரியதாக இருந்தாலும் அதே பாணியில் அதே அளவிலான லேட்ரைட் கற்களால் தான் இதை கட்டியிருக்காங்க. வழியில் பூரிராம் முழுக்க நான் பார்த்துக்கிட்டே வந்தேங்க. நிறைய நீர்நிலைகள், சாலைகள், கால்வாய்கள், ஏன் பாலங்கள் கூட கெமுர்கால கட்டுமானங்களை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லைங்க, இது இன்னைக்கும் சிறப்பான பயன்பாட்டில் இருக்கு. 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய கெமுர் கட்டுமானங்களோட தரத்தை இது எடுத்து காட்டுதுங்க. இங்கே மட்டுமா, கெமுர் ஆட்சி செஞ்ச கம்போடியா, வியட்நாம் பகுதிகளில் கூட இன்னைக்கும் சில கெமுர் கால பாலங்களை பயன்பாட்டில் பார்க்க முடியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.